செம்மொழி பூங்கா திறப்பு நிகழ்ச்சி நடைபெற்றதுங்க. தமிழ்தாய் வாழ்த்து பாடப்படலை அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு இருக்குங்க. மு க ஸ்டாலின் அவர்கள் இதை கூட கவனிக்கலையா அப்படின்ற ஒரு கேள்விதான் எழுது. உணர்வோடும் உணர்வோடும் கலந்த இந்த தமிழ் மொழியை வெறும் அரசியலுக்காகவும். Chithirai One Media நேயர்களுக்கு வணக்கம். தமிழக முதல்வர் திரு மு க ஸ்டாலின் அவர்களுடைய தலைமையில நேத்து கோவையில செம்மொழி பூங்கா திறப்பு நிகழ்ச்சி நடைபெற்றதுங்க. இந்த செம்மொழி பூங்காக்கள் திறக்கிறது அப்படின்றது வந்து நல்ல விஷயம் தான். அதன் மூலயமா தமிழ் மொழியினுடைய அந்த ஒரு வளர்ச்சியும் தமிழ் மொழியினுடைய அந்த தொன்மையும் வந்து நம்ம இன்னைக்கு இருக்கக்கூடிய மக்களுக்கு எடுத்து உரைக்கலாம். ஆனா அந்த ரீதியில தான் அதை வந்து ஓப்பன் பண்றாங்க. பட் ஆனா இந்த திமுக ஆட்சியில அப்படி நடக்குதா அப்படின்னா அதுக்கு ஒரு மிகப்பெரிய கொஸ்டின் மாதிரி தாங்க. அது காரணம் நேத்து நடந்த அந்த விழால வந்து தமிழ்தாய் வாழ்த்து பாடப்படலை அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு இருக்குங்க. நம்ம ஏற மேடை தோறும் வந்து தமிழ் மொழியை பத்தி பேசுற திரு மு க ஸ்டாலின் அவர்கள் இதை கூட கவனிக்கலையா அப்படின்ற ஒரு கேள்விதான் எழுது. இதை வந்து எதிர்கட்சிகளும் வந்து முன் வச்சிட்டு இருக்காங்க. தமிழ் மொழி, அதாவது நம்முடைய உயிரோடும் உணர்வோடும் கலந்த இந்த தமிழ் மொழியை வெறும் அரசியலுக்காகவும் வெறும் வாக்குக்காகவுமே வந்து திமுக தொடர்ந்து வந்து யூஸ் பண்ணிட்டு இருக்கு அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை பல நாட்களா பொதுமக்களிடையே வந்து இருக்குங்க. அதை உறுதிப்படுத்துற மாதிரி தான் வந்து நேற்றைய நிகழ்வும் வந்து நடந்திருக்கு. எல்லாமே பார்த்து பார்த்து பண்ற திரு முதல்வர் அவர்கள் இதை வந்து பார்க்கலையா அப்படின்ற ஒரு மிகப்பெரிய கொஸ்டின் மார்க் இருக்குங்க. ஸோ இதுக்கப்புறமாச்சும் வெறும் அந்த மொழியை வந்து அரசியலுக்காக பயன்படுத்தாம உண்மையிலேயே தமிழ் மொழியை வளர்க்கறதுக்கான திட்டங்களும் அதுக்கான விஷயங்களும் வந்து திமுக அரசு பண்ணா கண்டிப்பா அது மக்களுக்கு வந்து உபயோகரமா இருக்கும் அப்படின்றது வந்து மக்கள் ஃபீல் பண்றாங்க. அண்ட் இந்த ஒரு விஷயம் நீங்க எப்படி பாக்குறீங்க அப்படின்றத வந்து கீழே மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்ம Chithirai One Media சேனலை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.